வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்பவே முக்கியமான பதிவுன்னு கூட சொல்லலாம். அதாவது நமக்கு மிஸ்டு பீரியடோ அல்லது பிஃபோர் பீரியடோ நமக்கு ஏற்படக்கூடிய மார்பகத்தினுடைய வலி, இது வந்து ப்ரெக்னென்சியா அல்லது பீரியடா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்? சில பெண்களுக்கு மார்பகத்தில் வந்து வலி ஏற்படும், சிலருக்கு வந்து ஏற்படாது. மார்பகத்தில் வலி ஏற்படுது அப்படிங்கிறது கர்ப்பத்தினுடைய அறிகுறியாக எப்படி கண்டுபிடிக்கலாம்ங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். எப்பவுமே நமக்கு மாதவிலக்கு நாள் தள்ளி போகுது அப்படின்னாலே சில அறிகுறிகள் தென்படும் கர்ப்பமாக இருக்கும் பொழுது. அதில் ஒரு அறிகுறி தான் இந்த மார்பகத்தில் ஏற்படுகின்ற இந்த வலி. ஆனால் இது வந்து சில சமயத்தில் நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்சிங் காரணமாக கூட நமக்கு பீரியட் மிஸ் ஆகி போகும் பொழுதோ அல்லது பீரியட் டேட்டுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடியோ வலி ஏற்படும். இது ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் ரொம்பவே சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். ஒருவேளை நீங்கள் ஓவலேஷனில் கர்ப்பமாயிட்டீங்க, உங்களுக்கு ப்ரெக்னென்சினால தான் உங்களுக்கு வந்து பிரெஸ்ட் பெயின் வந்து இருக்குது அப்படின்னா அந்த பிரெஸ்ட் பெயின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும். ரொம்ப அதிகப்படியான வலி வந்து உங்களுடைய மார்பகத்தில் வந்து இருக்கும். கிட்டத்தட்ட வந்து இப்போ இருந்தது ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ வந்து உங்கள் மார்பகங்கள் கொஞ்சம் பருத்த நிலையில் இருக்கும், கொஞ்சம் வீங்கி இருக்க மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இவ்வளோ நாள் செட்டான உங்களுடைய இன்னர் வேர்ஸ் கூட உங்களுக்கு வந்து செட் ஆகாத மாதிரி டைட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு வீக்கத்தோடு இருக்கக்கூடிய அதிகப்படியான வலி, அதற்கு கூடவே உங்களுடைய நிப்பிள் பகுதியை சுற்றி சின்ன சின்ன புண்கள் மாதிரி, அதாவது புண்ணா ஒரு மாதிரி கொப்பளம் மாதிரி சின்ன சின்ன வேர்க்கிற மாதிரின்னு எடுத்துக்கோங்களேன். இந்த மாதிரி வேர்க்கிற மாதிரி நிறைய வந்திருக்கும். உங்களுடைய மார்பகத்திலுடைய அந்த நிப்பிளை சுற்றி உங்களுக்கு வந்து இந்த சின்ன சின்ன கொப்பளங்கள் மாதிரி கொஞ்சம் நிறைய வந்திருக்கும். அதே போல் இந்த மார்பகத்தில் இருக்கக்கூடிய அந்த கருமை நிறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்கும். அந்த அந்த நிறம் வந்து இவ்வளவு நாள் இருந்த அந்த வட்டத்தை தாண்டி இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து அந்த கருமை நிறம் படர்ந்து இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த அறிகுறிகள் உங்களுக்கு வந்து இருக்குது. அதாவது ஹெவியாக இருக்குது, பிரெஸ்ட் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்குது, கூடவே வந்து கொஞ்சம் பருத்த நிலையில் இருக்குது, பெயின் வந்து அதிகமாக இருக்குது, உங்கள் நிப்பிள் பகுதியை சுற்றி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக கொப்பளங்கள் இருக்குது, அதே அந்த கருமை பகுதி வந்து கொஞ்சம் படர்ந்த மாதிரி இருக்குது, கொஞ்சம் அதிகமான மாதிரி இருக்குது அப்படின்னா இது வந்து கர்ப்பமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுவே வந்து உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் இல்லை ஹார்மோன் இம்பேலன்சிங் காரணமாக உங்களுக்கு வந்து பிரெஸ்ட் பெயின் வந்திருக்கு அப்படின்னா இந்த பிரெஸ்ட் பெயின் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப, அதாவது ரொம்ப தாங்க முடியாத அளவுக்குன்னு சொல்ல முடியாது, வலி இருக்கும், ஆனால் அந்த வீக்கம் நிலை வந்து இருக்காது.
உங்களோட இன்னர் வேர்ஸ் வந்து எப்போவுமே நீங்கள் யூஸ் பண்ணும்போது எப்படி இருக்குமோ அதே போல் தான் இருக்கும், டைட்டாலாம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் அந்த கருமை நிறம் படர்ந்திருக்காது, சின்ன சின்ன கொப்பளங்கள் இருக்காது, வலி மட்டும் வந்து லேசாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில சமயத்தில் அது கொஞ்சம் தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஸோ இது வந்து ஹார்மோனல் இம்பேலன்சிங் காரணமாக வருகின்ற மார்பகத்தினுடைய வலி. சரி, இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் அல்லது ஹார்மோனல் இம்பேலன்சிங்காக இருந்தாலும் ஏன் மார்பகத்தில் வலி ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கர்ப்பமாகிட்டோம் அப்படின்னா அடுத்த 10 மாதத்தில் நம்ம குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டியதுனால மார்பகத்தில் இருக்கக்கூடிய பால் சுரப்பிகள் அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து வளர்ந்துடும். அதோடைய பால் சுரப்பிற்கு ஏற்ற மாதிரி அந்த பால் சுரப்பிகள் புதிதாக வளர்றதுனால மார்பகத்தில் இந்த வலிகள் வந்து ஏற்படும். அதே போல் பால் சுரப்பிற்கு தேவையான ப்ரொலாக்டின் ஹார்மோன் நமக்கு அதிகப்படியாக சுரக்கிறதுனாலையும் இந்த மார்பகத்தில் வீக்கம் ஏற்படுறது, வலி ஏற்படுறது நமக்கு வந்து ஏற்படலாம். இதுவே வந்து Pregnancy டைமில் இல்லாமல் பீரியட் டைமில் ஏன் இந்த மாதிரி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்மோன்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்குது, ஏற்றத்தாழ்வோடு இருக்குது. ஒரு நேரம் FSH hormone அதிகமாக இருக்குது, ஒரு நேரம் LH hormone அதிகமாக இருக்குது, இல்லை ரெண்டுமே LHும் FSHும் ரொம்ப கம்மியாக இருந்து ப்ரொலாக்டின் ஹார்மோன் ரொம்ப எக்கச்சக்கமாக அதிகமாக இருக்குது, அதுக்கு நான் டேப்லெட் எடுத்துகிட்ருக்கேன், இல்லை தைராய்டு ப்ராப்ளத்துக்காக நான் வந்து டேப்லெட் எடுத்துகிட்ருக்கேன். இந்த மாதிரி ஹார்மோன் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த ஹார்மோன்களுடைய சமநிலை இல்லாததுனால அதன் காரணமாக உங்களுக்கு வந்து இந்த பிரெஸ்ட் பெயின் வந்து வரலாம். இந்த ஹார்மோன்களில் ஏற்படுகின்ற மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து பெண்களுடைய மார்பகத்தில் எக்கச்சக்கமான மாற்றத்தை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி மார்பகத்தில் வலி இருக்குது, ஆனால் உங்களுக்கு கூடவே ஹார்மோன் இம்பேலன்சிங் ப்ராப்ளமும் இருக்குது அப்படின்னா கரெக்டாக இது Pregnancy தான் அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியாது. இதுவே வந்து ஹார்மோன் இம்பேலன்சிங் ப்ராப்ளம்லாம் எதுவுமே இல்லை, நார்மலாக தான் இருக்குது, ஆனால் இந்த மாதம் தான் எனக்கு வந்து பிரெஸ்ட் பெயின் இருக்குது அப்படின்னக்கூடிய பெண்கள் நிச்சயமாக நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா பிரெஸ்ட் பெயின் வந்துச்சுன்னா karbam உறுதியாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ஒரு 80% இருக்குன்னு நீங்கள் வந்து உறுதிப்படுத்திக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப ஹெவியான ஒர்க் பண்ணுறதோ அல்லது இந்த உடல் சூடாகிற மாதிரியோ டயரியா ஆகிற மாதிரியோ எந்த ஒரு உணவையும் எடுத்துக்காதீங்க. ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஒரு ப்ரெக்னென்ட் லேடியாக இருக்கிறீங்க அப்படின்னும் பொழுது எந்தெந்த விஷயத்தெல்லாம் செய்ய மாட்டீங்களோ அதெல்லாம் வந்து இந்த அறிகுறிகள் தென்படும் போது செய்யாமல் இருந்தீங்கன்னா உங்களுடைய கரு கலையாமல் நல்லபடியாக கரு உருவாகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. வீடியோவில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.